ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரையம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பூத்தவளே புவனம் 14ஐயும் காத்தவளே, கரந்தவளே கரை கண்டவனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே, மாத்தவளே உன்னையன்றி ஓர் தெய்வம் வந்திப்பதே. ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பு அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இலையே. ஆடிப்பெருவிழாவை முன்னிட்டு கோட்டை மாரியம்மன் திருவிழாவில் ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய தினம் திருக்கோயில் அறங்காவலர் குழு தலைவர் ஐயா சக்திவேல் மற்றும் அவர்களுடன் அங்கம் வகிக்கக்கூடிய அறங்காவலர்கள் மற்றும் திருக்கோயிலினுடைய செயல் அலுவலர் ஆகியோர் சேர்ந்து இன்றைய தினம் சொல்லின் செல்வர் ஐயா புலவர் ப. ராமன் அவர்களுடைய தலைமையிலே அற்புதமானதொரு அம்பிகையின் அருள் என்ற பெயரிலே பக்தி இசை சொற்பொழிவானது ஏற்பாடாகி இருக்கின்றது. இந்த பக்தி இசை சொற்பொழிவினை தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சொல்லின் செல்வர் ஐயா அவர்களுக்கும் இசையால் நம்மை மகிழ்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு கண்ணன் ஐயா அவர்களுக்கும் இங்கே எழுந்தருளி இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் உள்ளபூர்வமான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆடி என்றாலே அம்மன் மாதம், ஆடி என்றாலே சக்தி மாதம். ஆடி பிறந்தாலே அம்மன் கோயில்கள் எங்கும் கோலாகலம் திருவிழாக்கள் தான். ஆம், அம்பிகைக்கு மிக மிக உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். ஏன் இந்த ஆடி மாசத்துக்கு மட்டும் இத்தனை சிறப்பு அப்படின்னு கேட்டோம்னாக்கா, சூரியன் சிவனுடைய அம்சம், சந்திரன் அம்பாளுடைய அம்சம். ஆக இந்த சூரியனானவர் அம்பாளுடைய அம்சமாகிய சந்திரனுடைய ஆட்சி வீடு கடகம். அந்த கடகத்தில் பிரவேசம் செய்யக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். ஆக அம்பிகையின் அம்சமாகிய சந்திரனுடைய ஆட்சி வீடாகிய கடகத்தில் சூரியன் பிரவேசம் செய்கின்ற காரணத்தினால் மற்ற எல்லா மாதங்களை காட்டிலும் இந்த மாதத்திலே அம்மனுடைய அருள் சக்தி சற்றே கூடியிருக்கின்றது. ஆகவேதான் இந்த எத்தனையோ மாதங்கள் இருந்தாலும் கூட அம்மனுக்கு ஆடியிலே சிறப்பாக நாம் திருவிழாக்கள் எடுக்கின்றோம்.
ஆடி மாதம் என்று வந்தாலே ஆடி முதல் ஆடி அறுதி வரை, கடைசி நாள் வரை ஆடி மாதம் முழுவதுமே ஒவ்வொரு நாளும் விதவிதமான பண்டிகைகள், எத்தனை எத்தனை திருவிழாக்கள், விரதங்கள். அதனால்தான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, ஆடியில வந்துட்டு நாம சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாதுன்னாங்க. சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாதுன்னா இந்த ஆடி மாசம் வந்து கெட்ட மாசம் கிடையாது. இந்த ஆடியில வரக்கூடிய அத்தனை திருவிழாக்கள், பண்டிகைகள், விரதங்கள் இதையெல்லாம் நாம் அனுசரிப்பதற்கே நமக்கு நேரம் இல்லாத பொழுது அப்புறம் கல்யாணம், காட்சி, கிரகப்பிரவேசம்னு நம்மால கவனம் செலுத்த முடியாது என்ற காரணத்தினால்தான் இந்த மாதத்தை முழுக்க முழுக்க அன்னையின் அருள் பெற அவருடைய திருவடியில் நாம் வழிபாடு செய்ய ஒதுக்க வேண்டும் என்று கூறினார்கள். ஒவ்வொருவரும் நம்முடைய இதய பீடத்தில் அன்னையை இருத்தி வழிபட வேண்டும் என்ற காரணத்தினாலேயே இந்த மாதத்தினை பீடு உடைய மாதம் என்று கூறினார்கள். எல்லா நாட்களும் ஆடியில் சிறப்புத்தான். இருந்தாலுமே கூட ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய் மிக மிக சிறப்பாக சொல்லப்படுவதை நாம் பார்க்கின்றோம். பழமொழி கூட என்ன சொல்லுது? ஆடி செவ்வாய் தேடி குழி, அரைச்ச மஞ்சளை பூசிக்குழி அப்படின்னு சொல்றாங்க. இதை ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை தாய்மார்கள் எண்ணெய் தேய்த்து மஞ்சள் பூசி குளித்து இந்த கோட்டை மாரியை வழிபடுகின்ற பொழுது அவர்களுடைய மாங்கல்ய பலம் கூடிக்கொண்டே செல்கின்றது. பொதுவாக பார்த்தோம்னா சில மாதங்கள்ல அமாவாசைக்கு சிறப்பு இருக்கும், சில மாதங்கள்ல பார்த்தோம்னா பௌர்ணமிக்கு சிறப்பு இருக்கும். ஆனா ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை இரண்டுமே சிறப்பு பெறக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம்தான். இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை என்று நாம் நம்முடைய முன்னோர்களுக்கு அந்த பித்ரு கடனை தர்ப்பணம் முதலான சடங்குகளின் மூலமாக செய்கின்ற பொழுது அந்த முன்னோர்கள் மகிழ்ந்து நமக்கு ஆசீர்வதிக்கின்றார்கள். அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த ஆடி அமாவாசை என்று செய்யப்படக்கூடிய அந்த பித்ரு கடன் பன்மடங்கு பலனை தரக்கூடியது. ஆகவே தான் இந்த ஆடி அமாவாசை என்று மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் முதலானவைகள் செய்வதில் நாம் முழு கவனம் செலுத்துகின்றோம். அடுத்தது பார்த்தோம்னா ஆடி பௌர்ணமி. இந்த ஆடி பௌர்ணமிக்கு எத்தனையோ சிறப்புகள் இருக்கின்றன. நம்ம கல்வி கடவுள் ஞான ஆனந்தமயமாகவும் ஸ்படிகத்தை போல் தூய்மையாகவும் திகழக்கூடிய அந்த ஹயக்ரீவ பெருமான் திரு அவதாரம் செய்தது இந்த ஆடி மாதம் பௌர்ணமி நன்னாளில்தான். இந்த இடத்துல இந்த அம்பாலோட கோட்டை மாரியோட ஹயக்ரீவருக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன தொடர்பை நம்ம பார்க்கலாம். அம்பிகையின் 1000 திருநாமங்களை நாம் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லி தினம் தினம் அம்பிகையை போற்றி துதிப்பதற்காக வழிபாட்டில் அதை பாராயணம் செய்கின்றோம். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தினை நமக்கு அருளியவர் ஹயக்ரீவர் தான். யார் மூலமா நமக்கு கொடுத்தாரு? கல்வி கடவுளாகிய இந்த ஆடி மாதம் பௌர்ணமியில் திரு அவதாரம் செய்த ஹயக்ரீவ பெருமான் குருமுனி அகத்தியருக்கு அவருடைய மனைவியார் லோபமுத்ரையோடு லலிதா சகஸ்ரநாமத்தினை அருள் உபதேசம் செய்து இந்த அம்பிகை வழிபாட்டினை, சக்தி வழிபாட்டினை துவக்கி வைத்து அதற்கு பிள்ளையார் சொல்லி போடுகின்றார். அடுத்தபடியா சைவ வைஷ்ணவ பேதம் கூடாது, சிவன் விஷ்ணு ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் அப்படிங்கிறத பார்வதி தேவியார் இந்த ரிக்வேதத்துல ஒரு வாசகம் இருக்கு, ஏகம் சத் விப்ராஹா பகுதா வதந்தி அப்படிங்கிறது. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னாக்கா, பரம்பொருள் ஒன்றுதான், அதனை ஆன்றோர்கள் பல்வேறு திருநாமங்களினால் அழைக்கின்றார்கள். இதற்கு விளக்கமாக அன்னை பார்வதி தேவியார் கோமதி அம்மனாக திரு அவதாரம் செய்து சிவன் பெருமாள் ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்னு சங்கர நாராயணராக நமக்கு அருட்காட்சி கொடுப்பதற்கு ஆடி தவசு என்ற தவம் செய்த நன்னாளும் இந்த ஆடி பௌர்ணமி தான். அந்த வரலாறு ரொம்ப சுருக்கமாக பார்த்துடலாம். அந்த காலத்தில் நாகலோகத்தில் வந்து சங்கன் பதுமன் அப்படின்னு ரெண்டு நாகரசர்கள் இருந்தாங்க. இந்த சங்கன் சிவபக்தன், பதுமன் நாராயண பக்தன். இவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துடும். சிவன் பெரியவரா நாராயணர் பெரியவரா சொல்லிட்டு ஒரு நாள் ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னா, சரி நம்ம அம்பா பார்வதி தேவியார்கிட்டயே போய் நம்ம சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுக்கலாம் சொல்லிட்டு அந்த சங்கன் பதுமன் ரெண்டு பேரும் பார்வதி தேவி கிட்ட வந்து யார் பெரியவர், சிவனா நாராயணனா கேட்கிறார். அந்த அம்மா கொஞ்சம் பொறுங்கப்பா அப்படி சொல்லிடுறாங்க. அப்புறம் சிவபெருமான்கிட்ட போய் கேட்குறாங்க, சுவாமி உங்க ரெண்டு பேர்த்துல எந்த வேறுபாடும் கிடையாது, ஆனால் பக்தர்கள் தங்களுக்குள் வேறுபாடு கற்பித்துக் கொண்டு வருகின்றார்கள். ஆகவே அவர்களிடையே இந்த வேறுபாடு மறந்து ஒற்றுமை உணர்வோடு பக்தி செலுத்துவதற்கு நீங்க தான் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்றாங்க. உடனே சுவாமி சொல்றாரு, அது அவ்வளோ சுலபம் கிடையாதம்மாங்கிறார். அப்ப என்ன பண்ணணுங்கிறார், முறைப்படி பிரார்த்தனை அப்படிங்கிறார். அப்புறம்தான் அந்த அம்மா தவம் செய்கின்றார்கள். சுவாமியும் சங்கர நாராயணராக பேதமின்றி திருக்காட்சி தருகின்றார். அந்த திருநாளும் இந்த ஆடி மாதம் பௌர்ணமி தான். அடுத்து பார்த்தோம்னாக்கா அன்னை ஆதிபராசக்தி தக்ஷனின் மகளாக தாட்சாயினியாக திரு அவதாரம் செய்கின்றார். ஆனால் சர்வேஸ்வரனையே தன்னுடைய மருமகனாகவும் அகிலலோக நாயகியே தன்னுடைய மகளாகவும் பெற்றும் கூட அந்த தக்ஷன் அந்த நன்றியை மறந்து சிவபெருமானை அவமானம் செய்கின்றான், அவரை அவமதிக்கின்றான். எனவே அன்னை ஆதிசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியானவள், நான் இனி இந்த தக்ஷனின் மகள் தாக்ஷாயினி என்ற பெயரோடு இருக்க விரும்பவில்லை என்று கூறி அந்த உடலை உகுத்துவிட்டு பர்வதராஜன் இமவான் மற்றும் மேனாவிற்கு பார்வதியாக உமாதேவியாக திரு அவதாரம் செய்த அந்த திருநாளும் இந்த ஆடி மாசத்தில் வரக்கூடிய ஒரு பூர நன்னாள் தான். அதே போல பூமி பிராட்டியார் ஆண்டாளாக திரு அவதாரம் செய்து நாம் உய்வதற்கு எத்தனையோ அரிய பாசுரங்களை நல்கி இருக்கின்றார்கள். அந்த ஆண்டாள் திரு அவதாரம் செய்ததையும் இந்த ஆடி மாதத்திலே வரக்கூடிய ஒரு பூர நன்னாள் தான். குருவருள் இருந்தால்தான் திருவருள் கிடைக்கும். குரு இல்லைன்னா திரு கிடையாது. அதான் சாஸ்திரம் நமக்கு சொல்லக்கூடிய உண்மை. சைவ சித்தாந்தம் என்ன சொல்றது? குரு தான் உன்னை சுவாமிகிட்ட அழைச்சிட்டு போவார். ஆனா உரிய காலம் வருகின்ற பொழுது அந்த இறைவனே உனக்கு குருவாக வருவார் அப்படின்னு சைவ சித்தாந்தம் சொல்லுது. இதை உறுதிப்படுத்துகின்ற வகையிலே சேலம் தந்த தமிழ் மகள் ஔவையார் தம்முடைய விநாயகர் அகவலிலே குவளையம் தன்னில் குருவடிவாய் வந்து திருவடி வைத்து திறம் இது பொருள் என அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாங்க. ஆக இறைவனே தான் குருவா வர்றார் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுகின்றது. வேதம் என்ன சொல்றது? இன்னும் ஒரு படி மேலே போய் குருவே பிரம்மா, குருவே விஷ்ணு, குருவே சிவபெருமான், குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக அப்படி சொல்றது. இப்படி ஆடி மாதத்திற்கு எண்ணற்ற சிறப்புகள் இருக்கு. இன்னும் ஒரே ஒரு சிறப்பை சொல்லி இந்த ஆடி மாத சிறப்புகளை தோடு நாம நிறைவுக்கு கொண்டு வரலாம். பெண்கள் சகல சௌபாகியங்களும் பெற்று நிறைவான முழுமையான வாழ்க்கை வாழ்வதற்காக ஔவையார் நோன்பு அப்படின்னு ஒரு விரதத்தை அனுசரிப்பார்கள். அந்த ஔவையார் நோன்பு அனுசரிக்கப்படக்கூடிய நாள் என்னன்னா ஆடி மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை தான். இந்த ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமையில் பெண்கள் ஔவையார் நோன்பு நோற்று அன்னை கோட்டமாரியின் அருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வதும் இந்த ஆடி மாதத்தில்தான். இப்படி ஆடியின் பெருமையை நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். மீண்டும் தொடர்வோம். ஹரிவோம்.